நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா மதுரையில கிட்டத்தட்ட எதிர்பார்த்த லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம் கூட்டங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நமக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. பாருங்க, எவ்வளவு வாகனங்கள், அந்த வாகனங்கள் நிறுத்தும் இடம் எல்லாம் நிரம்பி வழியுதுங்க. ஒட்டுமொத்த மதுரையுமே நிரம்பி வழியுது. எங்கு பார்த்தாலும் அரோகரா கோஷங்கள், முருகப்பெருமானுடைய கோஷங்கள் தான் எங்கு பார்த்தாலும் விளம்பரங்கள், சுவர் விளம்பரங்கள் முதற்கொண்டு மதுரையில எங்கும் murugan எதிலும் murugan அப்படிங்கிற மாதிரி திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்ச அந்த முருகரோட பக்தர்களுடைய அந்த ஒற்றுமை தற்போது மதுரையில ஒரு தரமான ஒரு சம்பவத்தை தான் நீங்க பார்த்துட்டீங்க. அது மட்டும் இல்லாம கடலூரிலிருந்து இரண்டு இளைஞர்கள் நம்மளுடைய மதுரை மாநாட்டிற்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேசும் இந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழ்நாட்டு மதுரையில் முருகர் பக்தர் மாநாடு நடக்குது. ஒரு ஒரு முருகர் பக்தரும் இதுக்கு வந்து கலந்துக்கணும். நாங்கள் வந்து கடலூர்ல இருந்து மதுரைக்கு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் பைக்கிலே போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களே தெரியும், ஒன்று நூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கா. எல்லாம் முருகர் பக்தர்னு சொல்லிக்கிறது பெருமை கிடையாது. ஒரு ஒரு முருகர் பக்தரும் மதுரையில் வந்து நீங்கள் கலந்துக்கினாதான் ஒரு முருகரோட மதிப்பு அந்த கூடும். நமக்கு தமிழ்நாடு ஆன்மீக பூமி முருகரோட பக்தர்ன்றதை நீங்கள் நிரூபிக்கணும். அப்படின்னா நீ கண்டிப்பாக மதுரை மாநாட்டில் வந்து கலந்துக்கணும். வெற்றிவேல் வெற்றிவேல் வீர வீர வீரவேல்.
வீரவேல் வெற்றி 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 வேல்.
கண்டிப்பா இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. இது மாதிரி தமிழகம் முழுக்க பல யூடியூபர்கள், பல முருக பக்தர்கள் நம்ம மாநாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் நம்மளுடைய அந்த ஆறுபடை வீடு உள்ள முருகனை தரிசிக்க அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோ ஹச்ராஜா அவர்களுடைய வீடியோ. அவங்க எப்படி உருகி கும்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இதெல்லாம் இன்று மாலை ஆறு மணிக்கு முருக பக்தர்கள் திரண்ட கூட்டத்துடைய எண்ணிக்கை தான். கிட்டத்தட்ட நாளைக்கு என்ன நடக்க போகுது, மதுரையை ஸ்தம்பிக்குது, மதுரையை குலுங்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தரமான சம்பவங்கள் நாளை காத்துட்டு இருக்கு. ஏன்னா சாயந்தரத்திலிருந்து, அதாவது மாலை நேரத்தில் இருந்து ஏகப்பட்ட கூட்டங்கள் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சொல்லும் போதே அந்த அளவுக்கு ஒரு பூரிப்பாக உள்ளது. மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவங்கள். கண்டிப்பா இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே. அனைவரும் முருக பக்தர்களுடைய அந்த மாநாட்டிற்கு கண்டிப்பாக வர வேண்டும். அனைத்து பக்தர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அனைவரும் மதுரையில நம்மளுடைய சக்தி முருகப்பெருமானுக்காக நம்ம செய்யும் ஒரு தரமான சம்பவம். முருகப்பெருமான் நமக்கு எவ்வளவோ கொடுத்திருக்காங்க. முருக கடவுளுக்கு முருக கடவுளை காப்பாற்ற நம்ம எல்லாம் ஒற்றுமையா திரள வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.